சற்று முன் CSK ஓனர் எடுத்த அதிரடி நடவடிக்கை. திடீரென பிளே ஆஃப் உள்ளே வந்த CSK, தானாக வெளியே போன rcb, சிஎஸ்கேவுக்கு பச்சை கொடி காட்டிய ipl நிர்வாகம், ipl ரசிகர்களுக்கு அதிர்ச்சி சர்ப்ரைஸ். அதாவது இந்த வருட ipl சீசன் தொடங்கி லீக் சுற்றுகள் முடிவடைந்து இன்று முதல் பிளே ஆஃப் போட்டிகள் நடைபெற உள்ளது. ஏற்கனவே பிளே ஆஃப் அணிகள் முடிவாகியிருந்த நிலையில் இன்று நடைபெறும் குவாலிஃபயர் மேட்சில் kkr vs SRHும் அதே போல நாளையோ எலிமினேட்டர் சுற்றில் rcb vs rr அணிகள் மோத இருந்தது. ஆனால் தற்போது வந்த ஒரு தகவலின்படி இப்போது பிளே ஆஃப் அணிகளில் திடீரென மாற்றம் ஏற்பட அதிக வாய்ப்புகள் உள்ளதாக தெரிகிறது. ஆமாங்க, அதற்கு காரணம் CSK வெர்சஸ் rcb அணிகள் மோதிய இந்த கடைசி போட்டி தாங்க. அண்மையில் நடந்து முடிந்த இந்த போட்டி தான் ஒட்டுமொத்த ipl வரலாற்றிலேயே அதிக நபர்கள் பார்த்து கொண்டிருந்த போட்டி என்ற உலக சாதனையையும் படைத்துள்ளது. சுருக்கமாக சொல்லப்போனால் ஜியோ சினிமா அப்ளிகேஷனில் மட்டுமே கிட்டத்தட்ட ஐம்பது கோடி பார்வையாளர்களை பெற்ற ஒரே போட்டி இதுதான். மேலும் தொலைக்காட்சி மற்றும் மற்ற சமூக வலைதள பக்கங்கள் என அனைத்து பார்வையாளர்களையும் கணக்கிட்டு பார்த்தால் கிட்டத்தட்ட நம்ம இந்திய ஜனத்தொகையில் பாதிக்கும் மேற்பட்ட நபர்கள் இந்த போட்டியை பார்த்துள்ளனர். அந்தளவுக்கு அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய போட்டி தாங்க இந்த போட்டி. ஏன்னா இந்த போட்டியில் அதிகபட்ச ரன் ரேட்டில் ஜெயிச்சாதான் rcb அணியால் பிளே ஆஃபுக்குள்ளே போக முடியும் என்ற சூழ்நிலை உருவாகியிருந்தது. ஆக அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் எதிர்பார்த்தது போலவே CSK அணியை அதிகபட்ச ரன் ரேட்டில் வீழ்த்தி பிளே ஆஃபுக்குள் சென்றிருந்தது rcb. ஆனாலும் இப்போதோ அத்தகைய முடிவில் மாற்றம் நிகழ வாய்ப்புகள் உள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. ஏன் அப்படின்னா இந்த போட்டியில் என்னதான் rcb அணி ஜெயிச்சாலும் இவங்களோட வெற்றி என்பது நியாயமான முறையில் இல்லை என்ற விவாதம் எழுந்துள்ளது. ஏன்னா இந்த போட்டி முழுவதும் நடுவர்களிடம் அடிக்கடி வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வந்தனர் rcb அணியினர். நடுவர் ஒய்டு கொடுத்தா குத்தம், நோபால் கொடுத்தா குத்தம், விக்கெட்டுன்னு கொடுத்தா குத்தம், விக்கெட்டு இல்லைனாலும் குத்தம்னு நடுவர்கள் கொடுத்த ஒவ்வொரு முடிவுக்கும் நடுவர்களிடம் சென்று வீண் வாக்குவாதம் செய்து வந்தனர் rcb அணியினர். வழக்கமாக கிரிக்கெட் விதிமுறைகளின்படி நடுவர்களின் முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பது போல நடந்து கொண்டால் சம்பந்தப்பட்ட அணிக்கு உச்சபட்ச தண்டனையே வழங்கலாம். ஆக இந்த விஷயத்தை தான் இப்போது கையில் எடுத்துள்ளார் நம்முடைய CSK ஓனர். அவங்க ஏற்கனவே rcb அணியின் இத்தகைய செயல்பாடுகள் குறித்து அதிருப்தி தெரிவித்து பிசிசிஐயிடம் புகார்கள் கொடுத்திருந்தனர் நடுவர்கள். இதற்கு எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கலாம் என்று பிசிசிஐயும் விவாதித்து வந்தது. அப்போதுதான் இந்த விஷயத்தில் CSK ஓனரின் அழுத்தத்தால் CSK நிர்வாக குழு தலையிட்டது. அதாவது rcb அணியின் இத்தகைய செயலால் rcb அணிக்கு உச்சபட்ச தண்டனையாக அடுத்த இரண்டு போட்டிகளில் பங்கேற்க தடை விதிக்க வேண்டும் என்று CSK நிர்வாகம் கோரிக்கை வைத்துள்ளது. அதாவது நடுவர்கள் புகார் கொடுத்ததற்கு உச்சபட்ச தண்டனை வழங்கலாம். உச்சபட்ச தண்டனை என்னன்னா, சம்பந்தப்பட்ட அணி சம்பந்தப்பட்ட போட்டியில் இதுபோல தண்டனைக்கு உள்ளானால் சம்பந்தப்பட்ட அதே தொடரில் அந்த அணி அடுத்தடுத்து விளையாடும் ஒரு போட்டியிலோ அல்லது இரண்டு போட்டியிலோ அந்த அணி விளையாட தடை விதிக்கலாம்.
ஸோ அதையே தான் இப்போது CSK தரப்பும் கையில் எடுத்துள்ளது. ஆக இந்த விவாதம் இப்போது ipl நிர்வாகத்தில் பரபரப்பாக போய்கொண்டிருக்கிறது. இதனால் ipl நிர்வாகம் மட்டும் இந்த தொடரில் rcb அணியின் அடுத்தடுத்த போட்டிகளை தடை செய்துவிட்டால் யாருக்கு தெரியும், அந்த வாய்ப்பில் நம்ம CSK நேரடியாக கூட பிளே ஆஃபில் களமிறங்க அதிக வாய்ப்புகள் உள்ளது.